இன்று பிறந்தநாள் காணும் இனிய உள்ளங்களின் நல்ல எண்ணங்கள் வெற்றி பெற்றிட MDB Fixer சேனலின் இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். இப்போ இந்த வீடியோவில் Black Decker 1800 Watts heat gun work ஆகலைங்க, வயர் ஷார்ட்டேஜ் ஆகிருக்கு. இது என்ன ப்ராப்ளம்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்க்ரூவெல்லாம் ரிமூவ் பண்ணணும். அதுக்கு ஃபஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா இந்த கேப் கழட்டிங்க. லைட்டாக ரிவர்ஸில் திருப்பி இழுத்திங்கன்னா வெளியே வந்துடும். அதுக்கு அடுத்தது 6 ஸ்க்ரூ ரிமூவ் பண்ணிட்டு அந்த கேப்பில் வந்து நகத்தை விட்டு லைட்டாக நோண்டிங்கன்னா மேலே இருக்கிற கேப் பாதியாக பிரிஞ்சு வருங்க. என்னுடைய சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட்டு வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ சீரிஸ் லைனில் செக் பண்ணுறேங்க. உங்களுக்கு ரன் ஆகுது, ஹீட் ப்ரொடியூஸ் ஆகலை. சீரிஸ் லைனில் வந்து பார்த்திங்கன்னா கண்டினியூட்டி வருது, ஒர்க் ஆகுதுங்கிறது தெரிஞ்சது. இப்போ வந்து டைரக்ட் லைனில் நான் கொடுக்குறேன். டைரக்ட் லைனில் வந்து பார்த்திங்கன்னா ஹேர் ட்ரையர் மாதிரி ஹீட் வருதுங்க. ஆனால் ஏர் கன் மாதிரி வரலைங்க. அதாவது ஹீட் கன் மாதிரி வரல. சம் காயில்ஸ் அதில் ஒர்க் ஆகலை. என்ன ப்ராப்ளம்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது ஸ்டெப்பு டைப் தாங்க. லைட்டாக நோண்டி எடுத்திங்கன்னா ரெண்டாக பிரிஞ்சிடும். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா மோட்டரும், ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ஹீட்டர் ஹவுசிங்கும். ஹீட்டர் ஹவுசிங்லேருந்து உள்ள எலிமெண்ட் கழட்டணுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மெல்ல இழுங்க. ரொம்ப லோடு கொடுத்துட்டோம்னா வயரோ அல்லது அந்த எலிமெண்ட்டோ கட் ஆகிறது வாய்ப்பு இருக்குது. பொறுமையாக இழுத்திங்கன்னா உள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மைக்கா ரோல் சுற்றி ஃபிலமெண்ட் இருக்குங்க. ஹவுசிங்கும் இந்த மைக்கா ரோலும் தனியாக எடுத்துகிட்டு இப்போ ஃபிலமெண்ட்டை வந்து பார்த்திங்கன்னா செக் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ டிஸ்பிளேல பாருங்கள், லைன் டயக்ராம் கொடுத்துருக்கேன். பொறுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ சீரிஸ் லைனில் செக் பண்ணும்பொழுது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபேன் ஓடுது, ஹீட்ரு வந்து பார்த்திங்கன்னா ஒர்க் ஆகலை. இப்போ வந்து டைரக்ட் லைனில் கொடுக்குறேன். மோட்டருக்கு போகிற ரெசிஸ்டர் காயில் மட்டும்தான் ஒர்க் ஆகுது, மற்ற மெயின் காயில் ஒர்க் ஆகலைங்க. ஏதோ இடத்துல டேமேஜ் இருக்கான்னு பார்க்குறேன். இதை வந்து முழுமையாக சரி பண்ணுறதுங்கிறது முடியாத விஷயம். ஏதாவது டேமேஜ் இருந்தால் எந்த கட் ஆகிற இடத்துல காயில் நல்லா குவாலிட்டியாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஜாயின் பண்ணிக்கலாம். இல்லை அந்த ஸ்ப்ரிங் இழுத்தோம்னா கட் ஆகுதுன்னா நீங்கள் ஃபிலமெண்ட் தாங்க ஆன்லைன்லேயோ ஆஃப்லைன்லேயோ வாங்கி மாற்றணும். இப்போ அந்த ஸ்ப்ரிங்கை இழுத்து விட்டு அந்த சுவிட்சில் போய் நான் கனெக்ட் பண்ணிட்டேங்க. கனெக்ட் பண்ணிவிட்டு நல்லா டெஸ்டரில் அழுத்தி விட்டு லிங்க் பண்ணிவிட்டு வெறுமனே இதை செக் பண்ணோம்னா அந்த ஸ்ப்ரிங்குடைய தளர்வு தன்மையினால் மீண்டும் அந்த கவர் போடுறது கஷ்டமாக இருக்கும். அதனால் வந்து கன்ஃபார்ம் ப்ராப்ளம் சால்வ் ஆகிடுச்சின்னு தெரிஞ்சவொடனே அந்த மைக்கா சீட் மாட்டி விட்டு ஹவுசிங்கில் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ செக் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகுது பாருங்கள். ஹீட் ஏறுது, ரெண்டு லைன்லேயுமே ஒர்க் ஆகுதுங்க கரெக்டாக. இதோடைய லைன் டயக்ராம் டிஸ்பிளேல கொடுத்துருக்கேன், அதை பாருங்கள். இதை செக் பண்ணுற அந்த சீரியல் லைன் சுவிட்ச் பாக்ஸ் வந்து எப்படி செய்கிறதுன்னு டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்கேன், அதையும் போய் மறக்காமல் பாருங்கள். என்னுடைய சேனலில் இந்த ஏர்கன் வீடியோ இல்லாமல் வீட்டு உபயோகப் பொருட்கள் சர்வீஸ் வீடியோ, கைவினைப் பொருட்கள் செய்கிறது, RO service, speaker box வீடியோஸ்னு எக்கச்சக்கமாக அப்லோட் பண்ணியிருக்கேன். எல்லாமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், மறக்காமல் போய் பாருங்கள். இப்போ ஒயர் டேமேஜ் ஆனதுனால அதுக்கு பதிலாக 118 ஒயர் ரெண்டு கனெக்ட் பண்ணிவிட்டு நான் வந்து பார்த்திங்கன்னா பழைய மாதிரியே கேப்பை மாட்டி விட்டு முன்னாடி இருக்கிற அந்த லாக் நட்டை மாட்டி விட்டு இப்போ நான் ரன் பண்ணுறேன். பர்ஃபெக்டாக ரன் ஆகுதுங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா போட்ட ஒரு 15 செகண்ட்லேயே ஹீட் ஏற ஆரம்பிச்சுக்குது. PVC pipe வந்து பார்த்திங்கன்னா பர்ஃபெக்டாக ஹீட் ஏறுதுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வணக்கம்.